இது கோவை ஜீவஜோதி கலைத்தொடர்பு நிலையம் மற்றும் சேலம் மூவேந்தர் அர்ப்பணை நிலையம் இணைந்து வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். வணக்கம் அன்பான நேயர்களே, மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. கடந்த வாரங்கள்ல நம்ம அறம் செய்யல ஒரு அற்புதமான ஒரு தலைப்பை எடுத்து பேசணும். எஸ், பெண்கள் பாதுகாப்பு, குறிப்பா பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற அந்த அநீதிகள், பாலியல் வன்கொடுமைகள், இந்த பிரச்சனைகளை பற்றி நிறைய பேச ஆரம்பித்தோம். மிக விறுவிறுப்பா, சுவாரஸ்யமா, ரொம்ப அவசியமா, தேவையா இருந்ததாக நாம பார்த்தோம். நிறைய மக்கள், குறிப்பா நேயர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர்த்துட்டு நாம் பகிர்ந்துக்கிட்டோம், இதை நாங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறோம் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. உங்க எத்தனை பேருக்கும் நன்றி. நம்ம நிறைய இன்னும் பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகேப், என்ன பார்த்தோன்றதை பார்த்துட்டு வந்துடலாமா? சீக்கிரமா கல்யாணம் பண்றது, அதனால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்றத பத்தி நீங்க தருகிற அட்வைஸ் என்ன சொல்லுங்க.
அவங்களுக்கும் சக்தி பத்தாது, உள்ள இருக்கிற வளர்ந்துட்டு இருக்கிற குழந்தைக்கும் சக்தி பத்தாது.
பட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிற ரியாலிட்டிங்கிறது நிறைய குழந்தைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
கிராமப்புறங்களை பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒரு கல்வி பற்றியான ஒரு விழிப்புணர்வு இருக்காது.
இந்த அளவுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. அப்போ
நேயர்களே, ரீகேப் பார்த்து முடிச்சிட்டோம். என்னென்னலாம் பேசணுன்றதை தெளிவாக தெரிஞ்சுட்டு இப்போ இந்த வாரம் தொடர்ச்சியா இன்னும் நிறைய பேச போறோம். வாங்க.
இப்போ இந்த யங் ஏஜ்ல மேரேஜ், பால்ய விவாகம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, இது பத்தி எங்க கம்யூனிட்டியில கூட என்ன செய்வாங்க அப்படின்னா, ஆஸ் சார் செட், 10th முடிச்சோடனே கல்யாணம் கட்டி கொடுத்தா என்னுடைய பொறுப்பு இது, அப்புறம் அவன் புருஷங்காரன் பார்த்துப்பான்.
இது குறிப்பிட்ட கம்யூனிட்டிலாம் கிடையாது, ஒட்டு மொத்தமா யார் யாரா பெண் பிள்ளைகளை பெற்றிருந்தாங்களோ அவங்க எல்லாரும் செய்யறது தான், ஒரு ஒரு சிலரை தவிர்த்து.
ஆனா அது வந்து is wrongest thing you can do அப்படின்னு நான் சொல்லுவேன். எனக்கு கல்வி தான் வந்து பல கதவுகளை திறக்கும் ஒரு திறவுகோல். படிக்கணும்னா அது ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி கிடையாது. அதை படிக்கும்போது நமக்குள்ள நம்ம வந்து எப்படி நடந்துக்கிறோம், நம்ம என்ன உள்வாங்கிக்கிறோம். அதே மாதிரி ஒரு வேலைக்கு எவ்ரி கேர்ள் சைல்டு என்ன கேட்டிங்கன்னா, படிச்சுட்டு ஒரு 3 வருஷமாவது மினிமம் நான் சொல்கிறேன், you can continue till the end of your life, ஒரு வேலைக்கு போகணும். ஏன் வேலைக்கு போகணும் அப்படின்னா, ஒரு 4 பேரோட எப்படி பழகணும், அந்த இடத்துல தன்னை எப்படி வந்து தற்காத்து கொள்ளணும். நம்ம அதே பாய்ஸுக்கும் அதே தான், லேடிஸோட எப்படி பழகணும்னு நிறைய பசங்களுக்கு தெரியாது. நிறைய schools இல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்னுடைய in my beginning days as when I was a teacher என்ன பண்ணுவாங்கன்னா, முஸ்லீம் children வந்து டீச்சர் மூஞ்சே பார்க்க மாட்டாங்க. எனக்கு லேடியுடைய ஃபேஸை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்துருக்காங்க. Then I used to ask them, how will you learn pronunciation if you don't see the formation of my mouth அப்படின்னு நான் நிறைய தரம் கேட்பேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு சமூகத்தில் வரும்போது அப்போ அவங்களுடைய கேர்ள் children என்ன பண்ணுவாங்க, உள்ளேயே வச்சிருக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பெண்கள் கால் பதிக்காத தடமே கிடையாது. மல்டி டாஸ்கிங்
பெரிய பெரிய ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு முன்னாடியே பாப்பா இருக்கிறா இல்லையா?
சிறப்பு சிறப்பு.
Sharmila, இல்ல?
ஆமா. அதுதான் வந்து கேர்ள் சில்ட்ரனுக்கு பர்டிகுலர்லி ஒரு education is what is going to help them.
குட், சூப்பர்.
எனக்கு யாருடைய வாழ்க்கை எப்படி போகும்னு தெரியாது. நமக்கே வந்து நம்ம கையில ஒரு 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 படிப்பு, ஒரு வேலை இருந்தா நம்மளுடைய சமுதாய அந்தஸ்தே வந்து ஒரு வித்தியாசமா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் சொல்லணும்னு நினைச்சேன்.
என்ன நினைக்கிறீங்க?
சார், படிக்கணும், வேலைக்கு போகணும், இந்த மாதிரி நிறைய ட்ரீம்ஸ் இருக்கு. நாங்கள் முக்கியமாக எது எதிர்பார்க்குறோன்னா parents ஓட சப்போர்ட் தான். அவங்களே வந்து போதும், எங்கள் அம்மா அவங்களும் கேர்ள் தான், பட் படிக்கணும், நம்மள மாதிரி நம்ம பொண்ணும் வந்து வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் போதும் அப்படின்னு நிறுத்திடுறாங்க. அதுதான் மிகப்பெரிய கஷ்டமா இருக்கு சார்.
பொண்ணா போதுமா, ஏதோ நிறுத்திக்கலாமான்னு? என்ன கண்ணா சொல்லுங்க. அமைதியா இருக்கீங்க, ஏதோ நிறைய உள்ள ஆழ்ந்து யோசிக்கிறீங்கன்னு மட்டும் தெரியுது. சொல்லுங்க.
எல்லா வீட்லேயுமே அப்படிதான் சார் இருக்கு. பிஜி யூஜி முடிச்சிட்டா போதும் நம்ம கட்டி வச்சிடலாம் பிள்ளைய, அப்போ அந்த பொண்ணு வந்து சேஃப்டியாக இருப்பா. ஆனால் இப்போ வந்து ரூல் சொல்லியிருக்காங்க, 21 வயசுக்கு அப்புறம் நீங்கள் வந்து மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. பட் மென்டலாக அந்த பொண்ணு எப்போ வந்துட்டு ரெடியாக இருக்காங்களோ அப்போ தான் அவங்களுக்கு மேரேஜ் பண்ணணும். அந்த ஒரு அவேர்னஸ் வந்து parents உக்குமே கிடையாது. ஓகே, இப்போ 18 வயசு வந்துருச்சு, இந்த பொண்ணு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிப்பான்னு சொல்லி கட்டி வச்சிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்போ மேரேஜ், எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக எப்போ இருக்கும், நான் எப்போ எல்லாரோடையும் பேசி என்னால் பழக முடியுமோ, எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் நான் மேரேஜ் பண்ணணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்துட்டு யாருமே எந்த parents உம் யோசிக்கிறது இல்லை. எந்த வீட்லேயுமே அவங்களோட மென்டாலிட்டியாக parents வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதனால தான் சீக்கிரமாக வந்து மேரேஜ்
அப்ப டாக்டர் சொன்ன விஷயம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு கேட்கும் போது? புரிஞ்சிச்சா அது?
புரிஞ்சிச்சு சார்.
அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தயாரா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்திருக்கோம் இல்லையா?
அதே போல் சோஷியல் மீடியா வந்துட்டு அவங்க வந்து நீ இப்படி பண்ணணுன்றதுக்காக அவங்க வந்து கிரியேட் பண்ணி வைக்க கிடையாது. நாம தான் வந்துட்டு வந்து அதை தப்பாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒருத்தங்க வந்துட்டு இப்போ ஒரு சின்ன பொண்ணு வந்து ஃபோன் யூஸ் பண்ணி ரீல்ஸ் போடுது அப்படின்னா அவங்க parents என்ன பண்ணுறாங்க, அதை அவங்க பார்க்கறது இல்லை. அதனால தான் அந்த பொண்ணு அந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ அந்த ரீல்ஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு அவங்க கமெண்ட்ஸ் அந்த மாதிரி தராங்க. அதனால தான் அந்த பொண்ணு அகைன் பண்ணுறாங்க. வீட்டில் என்ன பண்ணுறாங்க, வீட்டில் பார்க்கணும். இப்போ நீ பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு அந்த சின்ன பொண்ணுகிட்ட சொன்னால் அந்த பொண்ணு பண்ணாது. பட் நான் அந்த parents வந்து அதை பண்ணுறதில்ல. அதனால தான் சின்ன வயசுலேயே இந்த மாதிரி இன்ஸ்டா இதனால நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க.
இதை பேசிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்பெஷல் இன்வைட்டி, ஒரு சிறப்பான ஒருவரை வந்து இங்கே மீண்டும் அறிமுகம் செய்யலாம்னு நினைக்கிறேன் நம்ம நிலையத்திற்கு, இந்த அரங்கத்திற்கு. நல்ல ஒரு வார்த்தை, அறிவார்ந்த சமூகம், ஒரு கல்வி ஒரு பெரிய தலைமுறையே மாற்றும் அப்படின்றது மேடம் சொன்னது எல்லோருமே சொல்லிட்டு அப்படியே கொண்டு வரோம். ஸோ இந்த பிரச்சனைகளில் வந்து நம்ம மீண்டு வரணும், அதுலேருந்து மாற்றத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக கல்வி தேவைப்படுது. கல்வின்றது சொன்ன மாதிரி not history, physics அந்த மாதிரியான விஷயம் கிடையாது. நமக்குள்ளே இருக்கிற உண்மையை தெரிந்து கொள்வதற்கு. அப்படி கல்விக்காக, அதுவும் எப்படி பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களை தாண்டி மலை பிரதேசங்களில், மலை கிராமங்களில் இருக்கிற மிகவும் மிகவும் பின்தங்கிய மலை கிராம பெண்களுக்கு நிறைய பணிகள் செய்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல ஒரு மனிதரை வந்து நம்ம இப்போ அழைக்க போகிறோம்.
அன்பிற்குரிய திருவாளர் ராமு அவர்கள் யூனிசெஃப் இன்னும் நிறைய அமைப்புகளோடு சேர்ந்து நிறைய பணிகள் செய்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல ஒரு மனிதர். அவருடைய அனுபவத்தில் பெண் கல்வி, இந்த பெண் முன்னேற்றத்திற்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்கிறாரு, குறிப்பா பெண்களின் பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய குரல் கொடுத்திருக்கிறார். பெண்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகளுக்கு முன்னாடி வந்து குரல் கொடுக்கறதுல அவர் ரொம்ப முக்கியமான ஆளா இங்கே பார்க்கப்படுறார். எனவே அன்பான நேயர்களே, ஒரு பெரிய மகிழ்வான சூழ்நிலையில திருவாளர் நம்முடைய ராமு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைப்போம். வாங்க சார், welcome sir. வணக்கம் சார். இந்த நிலையத்திற்கு வந்திருந்து நிறைய விஷயங்களை பேச இருக்கிற உங்களை மீண்டும் அன்போடு வரவேற்கிறோம். மாதா தொலைக்காட்சியில் அறம் செய் நிகழ்ச்சியில பெண்களின் பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற அநீதிகள், அவங்களுக்கான அந்த வன்கொடுமைகள், பாதுகாப்பாக இல்லாத ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி நிறைய பேசிட்டு இருக்கோம். இதனுடைய காரணம் என்ன, இது எப்படி வந்துச்சு, என்னென்னலாம் மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றதெல்லாம் பேசணும். இப்போ நீங்கள் உங்களை அழைத்ததுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் பல வருஷங்களாக நீங்கள் வந்து இந்த ஒரு தன்னார்வ நிலையில நிறைய உலக அளவிலான அமைப்புகளோடு நீங்கள் சேர்ந்த யூனிசெஃப் அதிலெல்லாம் இணைந்து குழந்தைங்களுடைய, அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பெண் குழந்தைங்களுக்கான பணிகள் செஞ்சுட்டீங்க. இப்போ வந்து நீங்கள் மலை கிராமங்களில் இருக்கிற மிகவும் பின்தங்கி இருக்கிற பெண் பிள்ளைங்களுக்கான பணிகள், அவங்களுக்கான ஒரு வாழ்வியல் முன்னேற்றம், இது சார்ந்த விஷயங்களை ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறது பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன போயிட்டு இருக்கு முதைக்கும் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குங்க சார் பெண்கள் சார்ந்து?
முதல்ல மாதா தொலைக்காட்சிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த குறிப்பாக பெண்கள் குழந்தைகள் சமூகத்து மீது அக்கறை செலுத்துபவர்கள் வந்து மிக குறைவானவதாக இருக்காங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த குழந்தைகள் மீதும் பெண்கள் மீதும் கவனம் செலுத்தி அதுக்கான ஒரு இதை உருவாக்கி இருக்கிறதுக்கு வந்து நான் மாதா தொலைக்காட்சிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you, thank you sir.
குறிப்பாக வந்து மலையில் இருக்கக்கூடிய சமூகத்தோடைய பிரச்சனைகளையும் சொல்வதற்கு வந்து எங்களை அழைச்சதுக்கு மீண்டும் ஒரு தடவை நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய பேசுகிறோம், பிரச்சனைகள் பேசுகிறோம். நான் மலையில் இருக்கிறதுனால, நான் விவசாயம் சார்ந்து இருக்கிறதுனால அங்கேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை தான் நம்ம வந்து அறுவடை செய்ய முடியும். இப்போ நம்ம சொல்கிறோம் வந்து குழந்தைங்க சொன்ன பேச்சு கேட்கறதில்ல, குழந்தைங்க அப்படி நடந்துக்கிறாங்க, குழந்தைங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு பல விஷயங்களை நம்ம வந்து பேசுகிறோம். நம்ம அவங்களுக்கு என்ன கொடுக்குறோம்? ஒரு கிராமத்தில் நான் பார்க்குறது என்னென்னா, ஒரு பயிர் வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பயிருக்கு என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள், என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுத்தோமா அந்த நல்ல ஒரு உணவை நம்ம வந்து சாப்பிட முடியும், அறுவடை செய்ய முடியும். நம்ம கொடுக்குறது எல்லாமே வந்து விஷம் சார்ந்த இதாக கொடுத்துட்டு எனக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கல, நல்ல சாப்பாடு கிடைக்கல, இந்த சமூகம் ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒருத்தரை குற்றம் சாட்டுவதோ இது பண்ணுறதுனால மாறிட போகுதா அப்படிங்கிறத யோசிக்க வேண்டியது இருக்குது. அப்போ நம்ம எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. இந்த சமூகம் ஒரு ஆரோக்கியமான சமூகமாக வாழ்வதற்கு ஒவ்வொருத்தருக்கான பொறுப்பு இருக்குது. என்ன விதைக்கிறோம் அப்படிங்கிறதுல வந்து நம்ம தேர்ந்து விதைக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு முதல் கருத்தாக நான் வைக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தது இன்றைக்கி குறிப்பாக மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய பற்றி சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கி அந்த குழந்தைகளும் வன்முறைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அந்த குழந்தைகளும் இன்றைக்கி இந்த இதில் பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, நாங்கள் ஏற்கனவே நீங்களாம் எல்லாரும் பேசுகிறது தான், டெல்லியில் ஒரு நிர்பயாவுக்கு நடந்த மாதிரியான விஷயங்கள் பல கிராமங்களில் இருக்கக்கூடிய குக்கிராமங்கள் இருக்கிற குழந்தைகளுக்கும் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அது இன்றைக்கி வந்து வெளியில் வரல அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் இன்னைக்கு நம்ம நிறைய பேசும்போது நான் பார்த்தேன், நிறைய பேர் அவங்க சொன்னாங்க வந்து இன்னைக்கு உடுத்துன்ற உடை அந்த இதெல்லாம் வந்து இன்னைக்கு மலையில் இருக்கிற குழந்தைகளும் குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் நகரப்பகுதிகளுக்கு வேலைக்கு போகிறாங்க. குறிப்பாக திருப்பூர் போன்ற பகுதிகளுக்கு வந்து குழந்தைகள் வந்து வேலைக்கு போகிறாங்க. அங்கே அந்த குழந்தைக்கு வந்து சோசியல் மீடியா என்னன்னு இன்னும் தெரியாது. இன்னும் கல்வராயன் மலை பகுதியில் பல இடங்களில் ஃபோனே வந்து ஆமாம் பேச முடியாத பகுதிகள் இன்னுமே இருக்குது.
நல்ல உள் பகுதி நிறைய. ஆமா ஆமா,
இன்னுமே வந்து பஸ்ஸு போகாத பகுதிகளில் தான் இருக்காங்க. ஆனால் அந்த குழந்தை கையில் இன்ஸ்டாகிராம் இருக்குது, அந்த குழந்தை கையில் ஃபேஸ்புக் இருக்குது. அப்போ அந்த குழந்தை எதை தேடுது அப்படிங்கிறத பார்க்கறது இருக்குது. அந்த குழந்தை நகர பகுதிக்கு வரும்போது அது அங்கே என்னெல்லாம் உள்வாங்குதோ அதையெல்லாம் அங்கே வந்து மேலே செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்குது. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அங்கே தான் வந்து தவறுகள் வந்து இழக்கப்படுது. நான் எப்படி சொல்லுவேன்னா, குழந்தைங்க தப்பு செய்கிறாங்க, குற்றம் அப்படிங்கிறத நான் பார்க்க விரும்பலை. நம்ம எப்பயுமே சொல்லுவோம், அழகாக சொல்லுவாங்க, குழந்தைங்க கெட்ட வார்த்தை பேசுது அப்படின்னு சொன்னால் அதை குழந்தை பேசுகிற கெட்ட வார்த்தை கிடையாது, அந்த குழந்தைகள் என்னெல்லாம் கேட்டதோ அதை தான் வந்து வெளிப்படுத்துது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லுவோம். அது மாதிரி இந்த குழந்தை போன இடத்துல என்னெல்லாம் உள்வாங்குச்சோ, என்னெல்லாம் தெரிஞ்சிச்சோ அதை எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்குள்ளார அங்கே தான் தவறு இழைக்கப்படுது. அப்படி தான் நடக்குது. இப்போ குறிப்பாக எடுத்துக்கிட்டோம் பெண்கள், குறிப்பாக வந்து பெண்களுக்கான இழைக்கப்படக்கூடிய கொடுமைகளாக இருக்கலாம், அது வந்து குழந்தைகளுக்கு இழைக்கப்படக்கூடிய கொடுமைகளாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா சொல்லப்போனால் இன்றைக்கி நம்ம என்ன, நான் அதை ஏற்கனவே சொன்னேன், என்ன விதைக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். வன்முறைகள், நிறைய வன்முறைகள் நடக்குது. இதுக்கு எல்லாமே காரணம்னா சுற்றி என்ன அது குழந்தை என்ன உள்வாங்குது, நிறைய வன்முறைகள் சம்பந்தமான விஷயங்களை தான் உள்வாங்குது.
இன்றைக்கி குடி, ட்ரக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா, நான் திருப்பி சொல்கிறேன், மலை கிராமத்துக்கு போக்குவரத்து வசதி வரல. அங்கே இன்னும் அந்த குழந்தை முழுசாக ஃபோன் பேசி அந்த இன்டர்நெட்லாம் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்னும் அங்கே அந்த வசதிகள் வரல. ஆனால் அந்த குழந்தை பயன்படுத்தக்கூடிய அந்த போதைப் பொருள் அங்கே விற்கிது, அங்கே வந்திருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி இங்கே நகரப்பகுதியில் என்னென்னலாம் உணவுப் பொருள் விற்கிதோ அத்தனை உணவுப் பொருட்களும் அங்கே வந்துருச்சு. அப்போ என்னெல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க, இந்த சமூகத்திலிருந்து எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கிறத வச்சுக்கிட்டு தான் அதை வந்து வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. இதை தடுக்கணும் அப்படின்னு சொன்னால் பெற்றோர் மட்டும் பொறுப்பு இல்லை, அரசு பொறுப்பு, நம்ம ஒவ்வொருத்தரும் பொறுப்பு, மீடியா பொறுப்பு, எல்லாருமே வந்து பொறுப்பேற்க வேணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமாக நான் பார்க்கக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன்.
குறிப்பாக சொல்லணும்னா இப்படி ஏதோ அங்கே நடக்கிற ஒரு அசம்பாவிதம் இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்கு நீங்கள் என்ன தீர்வு காண்டிருக்கீங்க? அதுக்கான அடுத்த ஒரு ஃபாலோ அப் இருக்கா? தொடர் பணியாக நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
நாங்கள் குழந்தைகளோட வந்து குழந்தைகள் பாதுகாப்பு சம்பந்தமாக ஒவ்வொரு மலை கிராமங்கள்லையும் கிராம அளவிலான குழந்தைகளுக்கான குழந்தைகள் குழு வச்சுருக்கிறோம். இந்த குழந்தைகளுக்கு வந்து படிக்கிறது பாடம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து கசப்பாக இருக்கும். விளையாடலாம், கதை சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இடையில நிற்ற பள்ளிக்கூடமே போகாத, பள்ளிக்கூடத்துக்கு போக பாதியிலே நின்ற ஒரு குழந்தை தொழிலாளராக இருக்கக்கூடிய குழந்தை கூட அந்த விளையாட்டுக்கான மன்ற கூட்டங்களில் கலந்துக்கிறதுனா ஆர்வமாக ஓடியாந்து கலந்துக்குவாங்க. அப்போ அந்த அந்த இடத்துல அந்த குழந்தை விவாதிக்க ஆரம்பிக்கும். நான் வேலைக்கு போன இடத்துல இதெல்லாம் நடந்தது, அது சரியாக தவறான்னு அந்த குழந்தைக்கு தெரியாது. அப்போ அது சரியாக தவறுதான்னு யாரோட விவாதித்து நான் செஞ்சது சரி தவறு அப்படிங்கிறது அந்த குழந்தை எங்கே தெரிஞ்சுக்கும்? அந்த குழந்தைக்குன்னு எந்த இது கோர்ட் இருக்குது, எந்த இடம் இருக்குது, பகிர்ந்துக்கிறதுன்னு இடம் இருக்குது. அந்த பகிர்தல் அப்படிங்கிறது அதுக்கான வாய்ப்பே இல்லை. நாங்கள் முதல்ல வந்து அதுக்கான ஒரு தளத்தை தான் அந்த இதை ஆரம்பிக்கிறோம். ஒரு குழந்தைக்கு பாலியல் ரீதியான துன்பங்களாக இருந்தாலும் இன்னும் அந்த மலையில் இருக்கிற குழந்தைகளை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால், நமக்கு சட்டங்கள்லாம் நிறையா விஷயம் சொல்லுது. குழந்தை தொழிலாளர்னால் யாருன்னு சொல்லுது. அந்த குழந்தைக்கு வேலை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கு, தான் ஒரு குழந்தை தொழிலாளர்னு அந்த குழந்தைக்கு தெரியாது. அந்த குழந்தை ஒரு 15 வயசில் கல்யாணம் பண்ணிட்டு தான் வந்து ஒரு குழந்தைய சுமந்துட்டு இருக்கும்போது, எனக்கு குழந்தை திருமணம் நடந்து போச்சு, நானே ஒரு குழந்தை, என்கிட்ட ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கே தெரியல. அப்போ அந்த அளவுக்கான ஒரு அறியாமையான ஒரு சமூகத்தில் தான் அந்த குழந்தை இருந்துகிட்ருக்கு. அப்போ அந்த குழந்தை அங்கே போய் ஒரு தவறு இழக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் இழக்கப்பட்டிருக்கு தான் சொல்லுவேன். நான். அந்த குழந்தை குற்றவாளி, தப்பு செஞ்சிடுச்சு அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன் அப்படின்னா அந்த சூழலில் அந்த குழந்தைக்கு அது தப்புனே தெரியல. இன்னொரு விஷயம் நாங்கள் பார்த்தோம், இன்னுமே அந்த கிராமங்களில், மலை கிராமங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா காதல் திருமணம் செஞ்சுட்டு வந்தால் ஊரை விட்டு தள்ளி வைக்கிறதுங்கிறது இன்னும் இருக்குது.
அப்படி இருக்கிற சமூகத்தில் இருக்கக்கூடிய குழந்தை இன்னைக்கு அந்த மலையில் இருக்கிற குழந்தை ஒரு பையனோட 3 குழந்தைங்க போய் என்னது குளிர் பிரதேசமான ஊட்டி, கொடைக்கானல் இந்த பகுதிகளில் இந்த மீடியாவில் இருக்கிற விஷயம் மாதிரி நாமளும் செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி உட்காந்து தண்ணி அடித்து அந்த தண்ணி அடிக்கிற விஷயத்த செல்லில் பதிவு செஞ்சு அதை வந்து ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் போடுற அளவுக்கு மாறி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து அந்த குழந்தையோடைய குற்றமாக நாம் பார்க்குறதா எப்படிங்கிறது எனக்கு இருக்குது. நல்லா தெரியும், நல்லா பார்த்துங்க. கல்வி கிடைக்கல, இன்னும் நம்ம சமூகத்தில் வந்து அங்கீகரிக்கப்படலை. எல்லாரும் நீ உனக்கு விருப்பப்பட்ட அளவு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது வந்து அந்த சமூகத்தில் அங்கீகரிக்கப்படலை. ஆனாலும் கூட இந்த ஃபேஸ்புக்கில் இருக்க, இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பாய் ஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி எனக்கும் ஒரு பாய் ஃப்ரெண்ட் வேணும். எல்லாரும் ஜாலியாக சுற்றிட்டு வர மாதிரி நானும் போய் சுற்றிட்டு வரணும். அது எங்கே கிடைக்குது? அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த குழந்தை அதை செஞ்சு பார்க்க ஆசைப்படுது அப்படிங்கிறது இருக்குது.
இல்லை, இவங்க சொல்ற ஒரு பாயிண்ட்ல நான் இதுல நோட் பண்ணணும் என்னன்னா, நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபவுண்டேஷன், I think அகரம் ஃபவுண்டேஷனும் நிறைய இதில் அகரம் ஸ்பெஷலி ஃபவுண்டேஷனில் பார்த்தீங்கன்னா தி ரூரல் சில்ட்ரனை சிட்டியில் வந்து Education கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். So I have taken sessions for those children. அது என்ன பண்ணுறாங்கன்னா அந்தந்த ஏரியாவை பிரிச்சிருவாங்க. ஸோ இந்த கோயம்புத்தூர் ஏரியாவில் இந்த சுற்றி இருக்கிற காலேஜஸ் எல்லாருமே வராங்க. Before college they'll have a session. So அதில் நான் ஒரு செஷன் ஒரு 2-3 இயர்ஸாக எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் நான் என்ன நோட் பண்ணியிருக்கேன்னா, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். பேரண்ட்ஸும் கிட்ஸையும் உட்கார வச்சு தான் நான் அந்த செஷன் எடுப்பேன். ஏன்னா அவங்களுக்கு இது பயங்கர சேஞ்ச். இவங்க சொல்ற மாதிரி அங்கே எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு கல்வி தான் வேணும்னு பேரண்டிங்கிறது அவங்கள நம்பி இங்கே சிட்டி காமிச்சிடுறாங்க. மேஜர் ப்ராப்ளம்ங்கிறது அவங்கனால இதுக்குள்ள வந்து மேனேஜ் பண்ணவே அவங்களுக்கு தெரியல, ஹேண்டில் பண்ண எனக்கு நான் யார் அப்படின்னு அவங்க எங்கேயோ போயிடுறாங்க. அங்கே கிராமத்துல சின்ன கிராமம், ஒரு சின்ன ஸ்கூல், நான் நல்ல மார்க் வாங்கினா என்னை எல்லாருமே தெரியுது. இங்கே வந்தா 1000 குழந்தைங்க, ஒரு புது இடம், நீனா சீ அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு செல்ஃப் எஸ்டீமே இல்லை. அப்ப அதை பண்ணும்போது சம்டைம்ஸ் அவங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ, இது புதுசா இருக்கே, நல்லா இருக்கே, ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி there are lot of problems இந்த மாதிரி இஷ்யூஸ். ஏன்னா அவங்களுக்கு அவங்க மேலேயே நம்பிக்கை இல்லை. அவங்க எப்படி இவங்களோட நான் ஏந்து ஒரு 3 இயர்ஸ் காலேஜ் நான் படிக்க போறேன், இவங்க எல்லாம் ஏதோ புதுசு புதுசா பேசுறாங்களே அப்படிங்கிற இருக்கும்போது ஹியூஜ் ஷிஃப்ட். ரெண்டாவது குழந்தையோட பிரெயின் இன்னும் ரெடியும் ஆகல, அதனால அவங்களுக்கு இன்ஸ்டன்டா எனக்கு ஹேப்பன், அவன் பண்றான் அப்படின்னா அது கரெக்டா தான் இருக்கும், இவ பண்றா அதனால கரெக்டா தான் இருக்கும், எங்க அம்மா அப்பாக்கு தெரியாது, அவங்க மேல நான் ட்ரை பண்றேனே அப்படின்னு சொல்லி நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும்போது நீங்க Education பவர் எல்லாமே கொடுக்கலாம். ஆனா அதே சேம் டைம்ல அவங்களுக்கு நம்ம we have to teach them, அவங்களுக்கு புரிய வைக்கணும், அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ண. அந்த ஷிஃப்ட்டுக்கு ஒரு ஆள் கை ஹேண்ட் ஹோல்டிங்னு சொல்வோம், அந்த ஹேண்ட் ஹோல்டிங்க்கு சப்போர்ட்டிங் சிஸ்டம் இருக்கணும்.
சப்போர்ட்டிங் சிஸ்டம் தெளிவுபடுத்தணும், அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும். அது யார்? யார் அது பொறுப்பு எடுத்துக்குவா? பொறுப்பாளர்கள் யார்? பெற்றோர்களா, ஆசிரியர்களா, இல்லை பள்ளி நிர்வாகமா, சமூகமா, அரசா? உங்களுடைய பார்வை.
இப்போ நீங்கள் இதை கேட்கும்போது நான் அடிக்கடி என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் வந்து என்ன சொல்வேன் அப்படின்னா, there is no policeman for each one. உனக்கு நீயே போலீஸ்காரன். இப்போ நம்ம வீட்டில் கூட நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அம்மா அப்பா எங்கே பணம் வைக்கிறாங்கன்னு தெரியும், கிரெடிட் கார்டு டெபிட் கார்டுடைய நம்பர் எல்லாமே தெரியும். எனக்கு அவனை தான் வந்து நம்ம வெளியே அனுப்புகிறோம். நம்ம ஏதாவது ஒரு டயர்டாக இருக்கோம் அப்படின்னா, டேய் நீ போய் ஏடிஎம்ல பணத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஷாப்பிங் போனோமா நம்ம கார்டை கொடுத்து அனுப்புகிறோம் அழகாக, எல்லாமே குழந்தைக்கு தெரியும். ஆனால் அவனே எடுப்பானா? எடுக்க மாட்டான். அதுதான் வந்து நம்ம அதான் உனக்கு நீயே போலீஸ்காரன்னு சொல்றது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் you have to think, நீ தான் வந்து சிந்திச்சு செயல்படணும் அப்படிங்கிறத வந்து நம்ம சின்ன வயசுலேயே வந்து சொல்லி வளர்க்கணும். இப்போது லேட்டஸ்ட்டாக நல்ல எலீட் ஸ்கூல்ஸ்லாம் என்ன ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபேமிலி கவுன்சில் மீட்டிங்னு ஒன்று வைக்கணுமா. என் பேத்தி என்கிட்ட வந்தா, சரி சரி 7 மணி ஆயிடுச்சு நான் போன மாடிக்கு அப்படின்னா, எங்கே போகிறேன் அப்படின்னா, ஃபேமிலி கவுன்சில் மீட்டிங் அப்படின்னா. என்ன கூப்பிடவே இல்லையானா, நீங்கள் வேற ஃபேமிலி, நீங்கள் தாத்தா வேற ஃபேமிலி, நானும் எங்கள் அம்மா அப்பா ஒரு ஃபேமிலி அப்படின்ட்டா. சரி பெரியம்மா அப்பா அவங்க இதில் உட்காந்துருக்காளே அவளை வேணா கூப்பிட்டு போறேன்னா அவங்க வேற ஃபேமிலி, பெரியப்பாவும் பெரியம்மாவும் அண்ணாவும் வேற ஃபேமிலி அப்படின்ட்டா. ஏதோ அண்ணனை மட்டும் அண்ணன் கூப்பிட்டுக்கிறா. ஸோ அந்த ஃபேமிலி கவுன்சில் நான் எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. I said it's a good initiative by that school அப்படின்னு நினச்சி நான் கேட்டேன். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த 15 டேஸ்க்கு ஒரு தடவை வைக்கணுமா. அந்த 15 டேஸில் வந்து 3 பேருமே பேசிக்கிறாங்க. ஸோ அம்மா நீ இது மாதிரி செஞ்சால் எனக்கு அது பிடிக்கவே இல்லைன்னு இந்த பேத்தி சொல்கிறா. அவள் 4ஆம் கிளாஸ் தான் படிக்கிறா. அதை வந்து அம்மா வந்து ஒத்துக்கிற டைமாக இருக்குது. எனக்கா நம்ம அந்த செஞ்சிட்டோம். ஆஸ் parents நம்ம கூட அது மாதிரி செஞ்சுருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ நீ இந்த மாதிரி அவசரத்தில் என்னை இப்படி விட்டுட்டு போயிட்ட நீ, அது வந்து எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு முன்னாடியெல்லாம் வந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருந்தோம். ஒருத்தர் விட்டு கொடுத்தா இன்னொருத்தர் வந்து நிற்பாங்க, ஒரு அத்தை இருப்பாங்க, ஒரு மாமா இருப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலி இருக்கும்போது அந்த குழந்தை ஃபுல்லாக வந்து அந்த பேரண்ட்ஸை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும்போது பேரண்ட்ஸ்க்கு இன்னும் ஒரு ஒரு பெரிய ஒரு ஆனஸ், ஒரு பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஸோ அதை வந்து ஒன்று கவனித்து வளர்க்கணும்னு நினச்சேன். அப்புறம் சார் சொல்லும்போது அது வந்து அவருடையது வந்து நமக்கு பொருந்தவே பொருந்தாது. எனக்கு அவர் மலை பிரதேச குழந்தையே சொல்கிறார். அங்கே வந்து என்ன நடந்தாலும் யாருக்குமே தெரியாது. ஒரு 20 நாள் கழிச்சு தான் வெளியே வரும், அல்ல வராமையே கூட மறைக்கப்பட்டு விடும். அந்த மாதிரியான கூட இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் நமக்கு சிட்டிஸில் வந்து நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உண்டு உறைவிட பள்ளியெல்லாம் வச்சுருக்கோம் அரசில். ஸோ பெண் குழந்தைகள் மட்டுமே வளரக்கூடியது. அங்கே வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நீங்கள் வந்து வெளியே போகிறீங்க இல்லையா பாப்பா, அப்போ உனக்கு ஏதாவது ஒரு சீண்டல் நடந்ததுன்னா நீ ஒரு மந்திரம் யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லுவேன். மந்திரமா? அடேடே, இந்த மந்திரம் யூஸ் பண்ணால் அந்த பழங்காலத்தில் முனிவர்கள் சொன்ன மாதிரி உடனே இது நடக்குமா அப்படி நடக்குமா நினச்சாங்க. நான் இந்த மந்திரம் சொல்லிப்பாரு, உனக்கு கண்டிப்பாக அது நடக்கும்னு. என்ன மந்திரம் அப்படின்னா, உனக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து மென்மையா சொன்னா நடக்கவே நடக்காது. சத்தமா சொல்லணும். பல தரம் திருப்பி திருப்பி சொல்லணும். உனக்கு யாராவது உனக்கு ஹெல்ப்புக்கு வர்ற வரைக்கும் இந்த மந்திரத்தை நீ பைத்தியம் பிடிச்ச மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கணும். என்ன மந்திரம் அப்படின்னா, ஐயோ இந்த ஆள் ஏதோ செய்யறான், இந்த டானர்ல சொல்லணும், இந்த டெனர்ல சொல்லணும். ஐயோ இந்த ஆள் ஏதோ செய்யறான் அப்படின்னா உனக்கு எஃபெக்ட் இல்லை. ஐயோ இந்த ஆள் ஏதோ செய்யறான் அப்படிங்கிற உயர்த்தி சொன்னா முதல்ல இந்த பர்பெட்ரேட்டர் என்ன செய்வான்னா, அவன் வந்து ஐயோ இந்த பொண்ணு மேல கை வைக்கக்கூடாது, நம்ம வந்து பிரச்சனையில மாட்டி விட்டுறோம் அப்படின்னு நினைச்சு உடனே போக கூட வாய்ப்பு இருக்கு.
நல்லா சத்தமா.
பாதி பர்பெட்ரேட்டர்ஸ் என்னன்னா, அந்த கேர்ளோ ஒரு சைல்டோ வந்து திருப்பி எதிர்த்து நின்று மேம் சொன்ன மாதிரி ஸ்டாப் அப்படின்னு சொன்னாலே பாதி வந்து இந்த சீண்டல்கள் வந்து நின்றுடும். பாதி இல்லை 75% நின்றுடும். அதை வந்து ஸ்ட்ராங்காக அந்த குழந்தைய எதிர்த்து நிற்கும். என் மேலே தப்பு இல்லை, அவன் தான் வந்தான், அவன் தான் வந்தான், தாத்தாவா கூட இருக்கட்டும், எதிர் வீட்டு தாத்தாவா கூட இருக்கட்டும், நான் என்னமோ செய்யறான், இந்த ஆள் என்னமோ செய்யறான்னு நம்ம வந்து ஒருமையில சொல்லிட்டோம் அப்படின்னா அவனுக்கு மரியாதை என்ன தேவை இல்லையா? இப்படி செய்யறவனுக்கு என்ன மரியாதை தேவை?
ஸோ இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் இது பண்ணிடுறீங்க.
அதை ஒன்று சொல்லணும்னு மந்திரத்தை சொல்லணும்.
குறிப்பிட்டு சொல்லணும்னா நீங்கள் சொன்ன விஷயத்துல பெற்றோருடைய ரோல் ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்றேன்.
ஆமா, பெற்றோர்கள் வந்து இது இந்த மாதிரி ஒரு நடந்துச்சு அப்படின்னா அது ஒரு படத்துல கூட நிறைய படத்துல இந்த மாதிரி வருது.
ஓகே
அது குழந்தையோட தப்பே கிடையாது, குழந்தையோட தப்பே கிடையாது.
ஓகே, பெற்றோர் ரோல் வந்து ரொம்ப முக்கியமானதுன்றது நீங்கள் அழுத்தம் திரும்ப சொல்றேன்.
அவங்க சப்போர்ட்டிவா இருக்கணும்.
நேயர்களே, நிறைய விஷயம் பேசிட்டு இருக்கிறோம். பெண்கள் பாதுகாப்பு குறித்து பல விளக்கங்கள் வந்துட்டு இருக்கு. அவர்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற அந்த அநீதிகள், பாலியல் வன்கொடுமைகள், குழந்தை திருமணம்னு நிறைய விஷயங்களை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். நிறைய விழிப்புணர்வு நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இது இதோட முடிய போறது கிடையாது. இன்னும் நிறைய நம்ம பேச போறோம், நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்க போறோம். ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வுக்கு நம்ம வந்து நம்மளை உட்படுத்திக்க போறோம். இதை தெரிஞ்சுக்கிற நாம மற்றவங்களுக்கு இதை பகிர்ந்துக்க போறோம். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், தொடர்ச்சியா அந்த நிகழ்ச்சியை பாருங்க. அடுத்த வாரம் மீண்டும் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் மற்றும் சேலம் மூவேந்தர் அருட்பணி நிலையம் இணைந்து வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அறம் செய், அறம் செய், அறம் செய், அறம் செய், அறம் செய், அறம் செய்.